Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு அழகான ஒரு வீட்டு தோட்டத்தை தான் சுற்றி பார்க்க போகிறோம். உங்களோட வீட்டு தோட்டத்தில் வந்து என்னென்ன வகையான பூச்செடிகள், அப்புறமா வந்து பழமர செடிகள், அழகு செடிகள், அப்புறமா மீன் வளர்த்துறாங்க, அல்லி செடி வளர்த்துறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு சுவாரஸ்யமான ஒரு அழகான ஒரு தோட்ட வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அந்த அழகான பூக்களையும் அழகு செடிகள் இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். உங்களுக்கு என்னென்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு ஏற்றவாறு அடுத்தடுத்த வீடியோக்கள் எல்லாம் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து அவங்க வீடு வந்து ரோட் சைடு தான் இருக்குது. ரோட்டோட ஓரமாக வந்து இந்த பிங்க் கலரில் பூ பூக்கிற இந்த பிளான்ட் வச்சுருக்காங்க. அது நிறைய பூ பூத்து பார்க்கவே அழகாக சூப்பராக இருக்குது. அப்புறமா வந்து நித்திய கல்யாணம்னு சொல்லுவாங்கள்ல, அதில் ஒயிட் கலரு. நான் என்ட்ரன்ஸில் நின்றுட்டுருக்கேன். இதுதான் இந்த வீட்டோட என்ட்ரன்ஸு. எங்களை ஒரு ரிலேட்டிவ் வீடு தான். அப்புறமா வந்து இங்கே ஃபஸ்ட்டாக வந்து இந்த நந்தியாவட்டையில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பூவு. இதோட மொட்டு வந்து நமக்கு வந்து கோயிலில் பூ மாலையெல்லாம் கட்டும்போது மல்லிகை பூ சீசன் ரொம்ப இல்லாத டைமில் மல்லிகை பூக்கு பதிலாக இந்த மொட்டு கட்டியிருப்பாங்க. இந்த மொட்டு தான் அது பார்க்குறதுக்கு மல்லிகை மொட்டு மாதிரியே இருக்கும். அப்புறமா வந்து தெத்தி செடி சூப்பராக பிங்க் கலரு அழகாக பூ பூத்து சூப்பராக நிற்கிது. இதே மாதிரி அடுத்தடுத்து நிறைய செடி இருக்குது. துளசி இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அப்புறமா அல்லி எல்லாம் போட்டு ஒரு பெரிய பாட்டு ஒரு குளம் மாதிரி வச்சுருக்காங்க. அடுத்தது இந்த எல்லோ கலரில் அந்த பூ பூக்கிறது. இது வந்து ஒரு ரோ ஃபுல்லாகவுமே இதான் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். வியூ பார்க்கவே செம்மையாக இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாகவுமே இந்த பிளான்ட் தான் வச்சுருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அப்புறமா வந்து நம்ம அந்த அரளி பூவில் வந்து இது ஒரு வெரைட்டி, அதுவும் அழகாக இருக்குது. செம்மையாக பஞ்சாக பூ பூத்துருக்கு ஒயிட் கலரில். செட்டிங்ஸ் வந்து செம்மையாக பண்ணியிருக்காங்க. சேம் பிளான்ட்ஸை அதை வந்து வைக்கிற விதத்தை வந்து டிஃப்ரெண்ட்டாக வச்சு செமையாக பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த எண்டில் நம்ம கேட் என்ட்ரன்ஸ்லேருந்து இந்த அர்த்தம் வரைக்கும் வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து இது வந்து பைனாப்பிள் செடி மாதிரி வச்சுருக்காங்க. அதில் வந்து ஒரு பைனாப்பிள் மாதிரி வரும். ஆனால் வந்து அது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்புறமா வந்து ஒயிட் கலர் ரோஸ் பூ பூத்துருக்கு. இது வந்து பக்கத்து வீட்டு ரோஸு. இந்த வீட்டு ஹோலோடே வந்து இங்கே வந்து பூ பூத்துருக்குது. அப்புறமா பக்கத்து வீட்டு மாமரம் தான் இங்கே இந்த பக்கம் வந்திருக்குது. மாங்காயெல்லாம் காய்ச்சி தொங்கிட்டு இருந்துச்சு.
அங்கங்கே உள்ள மாங்காய் இருக்குது. ரொம்ப வியூவாக தெரியலை, அவ்வளோ நிறையெல்லாம் இல்லை, அங்கங்கே இருக்குது. அப்புறமா இந்த ரோயில் வந்து ஃபஸ்ட்டு ஃபுல்லாகவுமே பாலைவன ரோஜான்னு சொல்லுவோம்ல, அடீனியம், டெசர்ட் ரோஸ், அதில் வந்து நிறைய கலர்ஸ் வந்து நான் இதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கு போகும்போது நிறைய கலர்ஸ் பூ பூத்துருந்துச்சு. இப்போ பூவெல்லாம் முடிஞ்சு சீடு வந்திருக்குது, நிறைய மொட்டெல்லாம் வச்சுருக்குது. இனி பூக்கிறது கரெக்டாக இருக்குது. இதில் வந்து ஒரு ஈக்கிள் புட்டான் இருக்குது. இதை வந்து என்ன புட்டான்னு நீங்களே சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஈக்கிள் புட்டான்னு சொல்லுவோம். அதோட சீடு தான் பாருங்கள். இது வந்து காஞ்சதுமே உள்ளே வந்து பஞ்சு பஞ்சாக இருக்கும். அது கீழே விழுந்துச்சுன்னா நிறைய செடி முளைக்கும்னு சொல்லுவாங்க. அப்புறமா வந்து ஹேங்கிங் பிளான்ட் வச்சுருக்காங்க. அப்புறமா இந்த பக்கம் ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி எல்லோ கலரில் பூ பூக்கிற பிளான்ட் ஃபுல்லாக செட் பண்ணியிருக்காங்க. இந்த ரோ ஃபுல்லாகவுமே சேம் கலெக்ஷன்ஸ் தான். இடையிடையே வந்து இந்த டெசர்ட் ரோஸ் வச்சுருக்காங்க. அடீனியம் பூ பூத்திருந்தால் அதுவும் செமையாக இருந்திருக்கும் பார்க்குறதுக்கு. அடீனியம் வந்து நிறைய வச்சுருக்காங்க அங்கங்கே. நான் நினைக்கிறேன் மேக்ஸிமம் வந்து இதுலேருந்து அவங்க சீடு போட்டு முளைக்க வச்சு அப்படி நிறைய செடி எடுத்து வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். செமையாக இருக்குது பார்க்கவே, அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பூ வந்து நம்ம பூத்துதுன்னா சீக்கிரம் தொழியாது. அதனால வந்து நமக்கு வந்து ஒரு நாள் பூத்த பூ வந்து 4-5 நாளைக்கு மேலே வரைக்கும் நிற்கும். அப்போ வந்து நமக்கு செடி நிறைய எப்போவுமே பூவாகவே இருக்கும். இந்த செடி பூவை பொறுத்தளவில் நம்ம பறிச்சிட்டோன்னா சீக்கிரம் வாடும். செடியில் இருக்கிற வரைக்கும் நல்லா நிற்கும். ஒரு சில பூச்செடி வந்து இன்றைக்கி பூத்துனா நாளைக்கு வாடிடும். இது அப்படி வாடாது. அப்புறமா வந்து இங்கே தரையில் வேறு இன்னும் கொஞ்சம் நிறைய செடி வச்சுருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்த அந்த அரளியில் வந்து இது இன்னொரு கலெக்ஷன், ஒரு லைட் பிங்க் கலரில் இருக்குது. அடுத்ததாக வந்து இது வந்து பேம்போ பிளான்ட்டு. மூங்கிலில் வந்து இது புத்தா மூங்கில்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு கடையில் வந்து இது என்ன மூங்கில்னு கேட்டப்போ அப்படி சொன்னாங்க. நான் அதை வச்சு தான் சொல்கிறேன். ஆனால் வந்து ரியாலிட்டியாக வேறு நேம் இருக்கும். அப்புறமா வந்து பேப்பர் பூ, இதுலேயுமே கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து இது அல்லி எல்லாம் வச்சு இதில் வந்து பாட்டில் ஃபிஷ் விட்ருக்காங்க. பார்க்க க்யூட்டாக அழகாக இருக்குது. இது வந்து ஒரு பிளாஸ்டிக் பாட்டு தான், அதில் தான் வச்சுருக்காங்க. இது இன்னொரு பாட்டு. இதுலேயுமே கப்பீஸ் தான், கப்பீஸ் மீன் தான் சொன்னாங்க. அப்புறமா பேப்பர் பூ தான் இன்னும் அடுத்தடுத்து வச்சுருக்காங்க. பேப்பர் பூ, தெத்தி, ரோஜா அப்படின்னு வரிசையாக வச்சுருக்காங்க.
தெத்தி பாருங்கள், ஃபுல்லாக செடி ஃபுல்லாகவுமே பூவாக தான் இருக்குது. பூவும் மொட்டுமாக தான் இருக்குது. அடுத்து இந்த ரோஸ் பாருங்கள், இது வந்து அப்படி பஞ்சாக பூ பூத்து கொலை கொலையாக பூ பூத்துருக்குது. அடுத்து இது வந்து நாட்டு வெரைட்டி அந்த பேபி பிங்கு பட்டன் ரோஸு, இதுவுமே நிறைய பூ பூத்துருக்குது. ஒரு குத்தி செடியை அழகாக வளர்த்துருக்காங்க. ஃபுல்லாக மொட்டு, நிறைய பூ. இதே வந்து நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்தா அதே செடி தான் இன்னொரு செடி. இதுவுமே நிறைய பஞ்சாக மொட்டு, நிறைய பஞ்சாக பூவோடு இருக்குது, கொத்து கொத்தாட்டு. செடி ஃபுல்லாகவுமே பூ தான். அப்புறமா டிராகன், அப்புறமா இந்த வாலில் எல்லாம் இந்த மாதிரி சீனரி மாதிரி வச்சுருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறமா வந்து இந்த ஈக்கிள் மல்லியில் அடுக்கு மல்லி, அப்புறம் not rose white colour. இது வந்து இன்றைக்கி பூக்கும் நாளைக்கு தொழிஞ்சிரும், அந்த வெரைட்டி தான். அப்புறமா இதுவும் ஒரு நாட்டு வெரைட்டி ரோஸ் தான். ஆனால் இந்த பூ வந்து 2-3 நாளைக்கு இருக்கும், அதுக்கப்புறம் தான் தொழியும். பூத்துச்சுன்னா நிறைய பூக்கும். அப்புறமா வாட்டர் ஆப்பிள் மொட்டு வச்சுருக்குது. இதுக்கு முன்னாடி போகும்போது காய்ச்சிருந்தது, எங்களுக்கு கொடுத்தாங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ தான் மொட்டு வச்சுருக்குது. அப்புறமா சீத்தாப்பழம் செடி, இது நொச்சின்னு நினைக்கிறேன். அப்புறமா வந்து பவளமல்லி, தேவலோகத்து பாரிஜாதம்னு சொல்லுவாங்க. இது வந்து நமக்கு காலையில் பூ கீழே தொழிஞ்சிருக்கும். இப்போ வந்து எல்லாமே வாடி தான் இருக்குது. இப்போ அடுத்து பூக்கிற மொட்டு தான் காமிச்சது. அப்புறம் சப்போட்டா சின்ன செடி தான், இதுவுமே மொட்டெல்லாம் வச்சு நிறைய காய் காய்ச்சிருக்குது. அப்புறம் ஒரு பலா வச்சுருக்காங்க. பப்பாளி அழகாக பூ பூத்து நிற்கிது, பூ பூத்து பிஞ்சு எல்லாம் பிடிச்சி. அப்புறமா வந்து இதுவும் வந்து ஒரு பேம்போ வெரைட்டி தான் அந்த புல். அப்புறமா வந்து திருப்பி இந்த குத்து தெத்தி செடி தான். அப்புறமா வந்து இது கேக்டஸ் கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் வச்சுருக்காங்க. அப்புறம் இது வந்து இன்னொரு பாட்டு, சிமெண்ட் பாட்டு மாதிரி அதை அள்ளி மொட்டு வந்திருக்கு. பூத்துருந்துன்னா செமையாக இருந்திருக்கும். இதுலேயுமே நிறைய ஃபிஷ் விட்டுருக்காங்க. அப்புறமா இந்த பைனாப்பிள் செடி நான் சொன்னேன்ல, இது சாப்பிடக்கூடாது அந்த பைனாப்பிள் தான் அங்கே ஃப்ரண்டில் இருந்துச்சு. அதில் வந்து காய் இல்லை, இதில் காய் இருக்குது.
பேப்பர் பூ கலெக்ஷன்ஸ் இங்கேயும் கொஞ்சம் வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து அடீனியமும் இருக்குது. பாட்லேயும் வச்சுருக்காங்க, தரையிலையும் வச்சு விட்ருக்காங்க பிளான்ட்ஸ் எல்லாமே. அப்புறம் சோத்து கத்தாழை, அப்புறமா இந்த மாதிரி பூ பூக்குறதுலேயும் ஒரு 2-3 கலர் இருந்துச்சு. இதுவும் தரையில் தான் வச்சுருக்காங்க. இதில் இன்னொரு கலர் தான் இது. இந்த செடியோட பேர் எனக்கு தெரியல, ஆனால் பூத்திருக்கும் போது அழகாக இருக்கும். அப்புறமா ஆர்கிட் கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் வச்சுருக்காங்க. அப்புறமா இது வந்து அந்த நம்ம ஃபஸ்ட்டாக காமிச்ச அந்த அரளி கலெக்ஷன்ஸில் ஒன்று தான். அப்புறமா வந்து தெத்திப்பூ பூ மாதிரி பூக்குறதுல ஒரு கலரு. அப்புறம் ஜெவந்தி செடி பூ பூத்துருக்குது. அப்புறமா நம்ம அந்த பக்கம் பார்த்ததுல வந்து இது வேறு கலர். அந்த பக்கம் வந்து எல்லோ கலர் பூ பூத்துருந்து, இது வந்து லீஃபும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது வந்து வயலட் மாதிரி ஒரு கலரில் பூ பூத்துருக்குது. அப்புறமா டேசி செடி பூ பூத்து நிற்க முடியாமல் சாஞ்சி கீழே விழுந்து கிடக்குது. இதுவும் ஆர்கிட் கலெக்ஷன்ஸை சார்ந்தது தான், ஒரு வெரைட்டி தான் இதுவும். இதில் வந்து சின்ன சின்ன உள்ளி மாதிரி இருக்கும், அதுலேருந்து தான் முளைச்சி செடி வரும். அப்புறமா வந்து இந்த மாதிரி ஸ்டிக் மாதிரி வந்து பூ பூக்கும். அப்புறம் நித்திய கல்யாணியில் வந்து ரெட் கலர் இருக்குது. இது வரைக்கும் நான் இந்த கலர் எங்கேயுமே பார்த்ததில்ல, ஃபஸ்ட் டைம் இவங்க வீட்டில் பார்த்துருக்கேன். எல்லோ பிங்கு அந்த மாதிரி கலர்லாம் பார்த்துருக்கேன், இந்த கலர் பார்த்ததில்ல. அப்புறமா இது ஒரு கலெக்ஷன்ஸு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அப்புறம் தெத்தி செடி பஞ்சா பூ பூத்துருக்குது. அப்புறம் மாதுளை வந்து நிறைய பூ மொட்டு வச்சுருக்கு, நிறைய பூ பூத்துருக்குது. அதுவும் குட்டி ரோஸ் மாதிரி அழகாக பூ பூத்து நிற்கிது. பிஞ்சு எதுவுமே இது வரைக்கும் வச்ச மாதிரி இல்லை. அப்புறமா வந்து நாட்டு செம்பருத்தி, அப்புறம் வந்து சீத்தாப்பழம் அழகாக மொட்டு வச்சுருக்குது, காய் காய்ச்சி நிற்கிது, பூ விரிஞ்சிருக்குது. டெசர்ட் ரோஸு பூ பூத்துருக்குது. அந்த பக்கம் பூ இல்லாமல் இருந்துச்சுல்ல, இந்த பக்கம் பூவோடு இருக்குது. ஒயிட் கலரும் இருக்குது. ஒயிட் கலர் க்யூட்டாக அழகாக இருக்குது. அப்புறம் ஒரு ரோஸ் பூ பூத்துருக்குது.
அப்புறம் இது ஒரு வெரைட்டி. இது வந்து ஃபுல்லாக எப்போவுமே பூவாகவே தான் இருக்கும். அப்புறமா இது வந்து இந்த மாதிரி பூ பூத்து இதில் வந்து எல்லோ கலரில் ஒரு காய் காய்க்கும். ஆனால் வந்து இங்கே வந்து பெருசாக அந்த காய் காய்ச்ச மாதிரி இல்லை, அங்கங்கே கொஞ்சம் தான் காய்ச்சிருக்கு. இந்த பூவை வந்து நம்ம ஸ்மெல் பண்ணி பார்த்தோன்னா பிஸ்கெட் ஸ்மெல் வரும். அழகாக இருக்குது. ஃபுல்லாக நிறைய பூ பூத்து பஞ்சாக பூ பூத்துருக்குது. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அழகாக இருக்குது. இது ஒரு வெரைட்டி கனகாமரம் பூ மாதிரி பூத்துருக்குது. இது ஒரு ஹேங்கிங் பிளான்ட் வெரைட்டி கலெக்ஷன்ஸ் தான். அப்புறம் பேம்போ மூங்கில்ல வந்து இது ஒரு இன்னொரு வெரைட்டி. இது நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்த அதே எல்லோ கலர் பூ தான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் tata, bye bye, happy gardening. நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் எந்த மாதிரி செடி வைக்க முடியுமோ வச்சு வளர்த்துங்க. அந்த நம்ம வீட்டு தோட்டத்தில் பூக்கிற பூவாக இருக்கட்டும், காயாக இருக்கட்டும், பழமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே ஒன்று கிடைச்சா கூட ரொம்ப ஹாப்பினஸ், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும். Happy gardening.